வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி மாமரத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது தென்கிழக்கு ஆசியாவில் தாங்க அதிகமாக காணப்படுது. சீனா, இந்தியா, பர்மா, வங்கதேசம், மியான்மர், இலங்கை அதுமாரி நாடுகள் தான் அதிகமாக மாம்பழம் உற்பத்தி செய்யப்படுகிறது. முதல் நாடாக நம்ம இந்தியாவே இருக்குது இந்த மாம்பழ உற்பத்தியில். இந்த மாமரம் வந்து ரொம்ப வித்தியாசமான மரங்கள். நம்ம மங்களகரமாக ஒரு இனிப்பு சார்ந்த ஒரு மரங்க இது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து கட்ட போகும்போது அந்த மன்னர் வந்து இடத்தை தேர்வு செய்கிறார். அப்போ பார்த்தா அது உள்ளார வந்து ஃபுல்லாக காடு. மதுரையெல்லாம் ஒரு காலத்தில் வந்து காடாக இருந்திருக்கு. அப்போ இடத்த எங்கே கட்டலாம் அப்படின்ட்டு மன்னர் போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல வந்து மாந்தோப்பாக இருக்கிறது. இல்லை இயற்கையில் இது காடாக இருக்குது மாந்தோப்பு. அங்கே மந்திகள்லாம் வந்து குரங்கு மந்தி அது மாதிரிலாம் வந்து மாங்காய் எடுத்துட்டு சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்த தான் அந்த மன்னர் தேர்வு செய்கிறார். ஏன்னா அந்த மா இருக்கிற இடம் வந்து ஒரு மங்களகரமான இடம்ங்கிறனால இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு காலத்தில் அது மாந்தோப்பாக இருந்தது தான். அது மாதிரி தேர்வு செய்த நம்ம முன்னோர்கள்லாம் அந்தளவுக்கு அந்த மாமரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க நல்ல விஷயங்களுக்கு. அது மாம்பழம் வகைகள் வந்து அதிகமான வகைகள்லாம் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேலத்து மாம்பழம் மல்கோவா இருக்கும். அப்புறம் அல்போன்சா நிறையா இருக்குது. இது ஏகப்பட்ட இப்போ வர வர ஒட்டுண்ணி வகைகள்லாம் வரும்போது விவசாய பண்ணை வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. செடியிலே இப்போல்லாம் வந்து மரம் வந்து காய்க்குது, மாங்காய் காய்க்குது. அவ்வளோ ஒரு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி ஆகிப்போச்சு. நன்றி, வணக்கம்.